ஹார்வெஸ்டர் யாராவது வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி தடமெல்லாம் போயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் லோக்கலில் நானே இப்படி ஒரு தடத்தில் சிக்குவேன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கல நண்பா. காட்டுக்காரங்க கூட்டிகிட்டு வந்தாங்க. தம்பி இதுதான்ப்பா ரோடு, நேராக வந்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கே வந்துடும், நேராக நீ வந்துடும், நான் முன்னாடி போய் ட்ரக்கை கூட்டிகிட்டு வந்து நிற்கிறேன் அப்படின்னாங்க. நானும் இப்படியே ஒரு நாலு கிலோமீட்டர் நேராக போய்கிட்டே தான் இருக்கிறேன். ஒரே மயானமாக தான் போகுது, எங்கேயும் ஊடே காணோம் நண்பா. இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சேன்னே தெரில எங்கள் வீட்டில். இப்படி வந்து வசமாக வந்து மாட்டுவேன்னு சொல்லி நான் நினச்சி கூட பார்க்கல. இப்போதான் நண்பா அங்கே ஏதோ ஒரு வீடு தெரியுது. டடா ஊட்ட பார்த்தது என்ன ஒரு சிரிப்பு. ஓகே நண்பா, நீங்கள் வந்து எத்தனை பேர் இந்த மாதிரி தடத்தில் வந்து சிக்கிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து ஹார்வெஸ்டர் வச்சுருக்கீங்கன்னா எந்த ஊரில் வச்சுருக்கிறீங்க, மக்காசோளத்துக்கு ஓட்டிக்கிட்டு இருக்கிறீங்களா இல்லை நெல்லுக்கு ஓட்டிக்கிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க நண்பா. எனக்கு இது வந்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசையாக இருக்குது. ஓகே நண்பா, எத்தனை பேர் இந்த மாதிரி சிக்கலான தடத்தில் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கேயும் எங்கேயும் மக்காசோளமே காணாமே நண்பா. மறுபடியும் இன்னும் எங்கேயாவது சந்துக்குள்ளே பூந்துக்கு கூட்டிகிட்டு போவாரோ, அதை நினச்சா வேற பயமாக இருக்குது. இதோட எனக்கு அஞ்சு கிலோமீட்டர் உள்ளே சுற்றி வந்துட்டேன், எங்கேயுமே மக்காசோளத்தையே காணாமே. சரி நண்பா, பார்க்கலாம் இன்னும் நம்ம தலைவிதியில் என்னென்ன எழுதியிருக்குதோ அதான் நடக்கும். ஓகே நண்பா, வீடியோ இதோட என் பண்ணிக்கிறேன். பாய். இங்கே பாருங்க, உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி பண்ணிட்டீங்களே தலை.